வணக்கம். ஓம் நமோ நாராயணா. இப்பொழுது எனது வாடிக்கையாளர்கள் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் எனது வாடிக்கையாளர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய ஜோதிட சூட்சமங்கள் என்னவென்றால், ரிஷப லக்னத்திற்கு ரிஷப லக்னக்காரர்கள், ரிஷப ராசிக்காரர்கள் எந்த மாதிரி இருந்தால் எவ்வாறு நல்லா பிழைக்கலாம் அப்படின்னு சொல்கிறதா இது. ஆக ரிஷப லக்னம் என்றால் மாடு. நம்ம வீட்டில் கறவை மாடு இருந்தால் நல்லது. அல்லது மாட்டினோட போட்டா, மாட்டின் தலை நம்ம வீட்டில் அந்த காலத்து பங்களாவில வச்சுருப்பாங்க. மாடு, மான், புலி, சிங்கம் தலைகளெல்லாம் வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். அதெல்லாம் இப்போ நம்ம இந்த பங்களாவிலும் காணாம், அதெல்லாம் எதுவும் இல்லை. அரசபை சாய்கிற மாதிரி வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். அப்போ இப்போல்லாம் அதெல்லாம் வீட்டிலலாம் வைக்க முடியாது. இருந்தாலும் பார்க்கும்போது என்னென்னா, நம்ம அந்த ஃபோட்டோவை வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். ஆக ரிஷபலக்ன மாடு என்றால் மாடு மாட்டு போட்டால் வீட்டை வச்சுக்கிட்டா ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த லக்னக்காரர்களுக்கு ஆயுள் எவ்வளோ வரும் அப்படின்னா, ஆயுசெல்லாம் பார்க்கும்போது 80 வரைக்கும் இருக்குது. 80, 85 வரைக்கும் இருக்கும். இவர்களுக்கு அணிய வேண்டிய ட்ரெஸ்ஸு அப்படின்னா வெள்ளை ட்ரெஸ்ஸு, சந்தன ட்ரெஸ்ஸு. வெள்ளை ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கும், பச்சை ட்ரெஸ் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து ரோஸ் ட்ரெஸ் நல்லாயிருக்கும். வெள்ளை, சந்தனம், ரோஸ் இந்த ட்ரெஸ்ஸு இவருக்கு நல்லாயிருக்கும். இந்த லக்னக்காரர்கள் படிப்பாங்களா? கண்டிப்பாக படிப்பார்கள், கண்டிப்பாக படிப்பார்கள். வேலை எந்த மாதிரி போவாங்க? ஆட்டோமேட்டிக், அதாவது இரும்பு மோட்டார் ஆயில் சம்மந்தப்பட்ட தொழில் இது செய்யலாம், நல்லாயிருக்கும். படிப்பு வருமா? வரும். ஏர் மார்ஷல் வரைக்கும், அதாவது மாடு என்ன வண்டி மாடு, மாடு போட்ட மாட்டு சொன்னல, அந்த வண்டி வாகனங்களை ரிப்பேர் பண்ணுறது, வாங்கி விற்கிறது, அதனோட ஏரோப்ளேன் ஓட்டுறது, பஸ் ஓட்டலாம், ரயில் ஓட்டலாம், இந்த மாதிரி வாகனங்களை உதிரி பாகங்களை தயார் பண்ணுறது, விற்கிறது, இந்த மாதிரி இடத்துக்கு போகலாம். அப்போ அதுக்கடுத்து என்ன, மாடு என்றால் அது எது மாதிரி இருக்கும்? அப்போ பால், தயிர், நெய் இது போல் அங்கே தயார் பண்ணலாம். தயார் பண்ணி விற்பனை பண்ணலாம். வெளிநாடு வரைக்கும் ஏற்றுமதி பண்ணலாம். ஆக எண்ணெய் ஆயில் சம்மந்தப்பட்ட தொழிலும் இரும்பு மோட்டார் ஆயில் சம்மந்தப்பட்ட தொழிலும் இவங்களுக்கு ஒத்து வரும். ரிஷபலக்கணக்காரர்களுக்கு சகோதரன் சகோதரி இருப்பாங்க. இவருக்கு அடுத்து ரிஷபலக்கனுக்கு அடுத்து சகோதரி, அப்புறம் சகோதரன் இருக்கிறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. அவங்க அம்மா அப்படின்னு சொல்லி பேசும்போது அம்மா அப்பா கொஞ்சம் பரஸ்பரம் விட்டு கொடுக்கும் தன்மை இல்லாமல் இருப்பார்கள். யாரோட? ஜாதகனோட. ஜாதகனா யாரு? ரிஷபலக்கணக்காரங்களோட. ரிஷபலக்கணக்காரங்களோட அந்த மாதிரி இருக்கும். ரிஷபலக்கணத்துக்கு தாய் நாலாம் இடம். நாலாம் இடம்னு சொல்கிறது எது? சிம்ம லக்னம். சிம்மத்தம் சொல்கிறது சிங்கம். சிங்கத்துக்கு மாட்டுக்கு ஒத்து வருமா? ஒத்து வராது. ஆக சில சண்டை பிரச்சனைகள் இருக்கும். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா எங்கள் அம்மாவுக்கு இப்படிதான் இருக்கும். அப்போ நம்ம தெரிஞ்சுட்டோம்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பின்னாடி ஒரு 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் அப்படி ஆயிடுச்சுன்னா நமக்கே தெரிஞ்சுக்கணும்ல. இது போல தான். ஆக மாட்டுக்கும் சிங்கத்துக்கும் ஆகாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பேசும்போது கோயிலுக்கு போனோம்னா அம்மாவும் கொண்டு போய் வைக்கலாம். ரிஷபலக்கணக்காரர்கள் என்ன கொண்டு போய் வைக்கலான்னா மாந்தலை. அதாவது கோயிலுக்கு போகும்போது மாந்தலை கொண்டு திருவிழாக்களை கட்டிக்கிட்டு வரலாம். அல்லது வந்து மாங்கன்றுகள் வாங்கி மழைக்காலத்தில் வரும், கோயில் இருக்கிற இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு வரலாம். இந்த மாங்கன்றுகள் அவங்களுக்கு 5, அதாவது 4 5, 4ன்னு சொல்கிறது தாய், பூர்வீகம் சொல்கிறது 5. அப்போ 5 கன்றுகள் மாங்கன்று வச்சுட்டு வந்தால் அவங்களுக்கு வந்து 5 கோயில் வைக்கலாம். ஒரே இடத்துல கூட வைக்கலாம். ஒரு இடத்துல வந்துருந்தா நம்ம அதே மாதிரி வச்சுட்டு வந்தோம்னா அந்த தாயும் மகன் உறவுகள் இருக்கும். இது சிம்ம லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்துக்கும் இல்லை இடைவெளி என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ சகோதரன் சகோதரி நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு நல்லா இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அம்மாவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பேசும்போது அப்பாவுக்கு நல்லா இருக்குமா? ரிஷப லக்னத்துக்கு, ரிஷப லக்னக்காருக்கு தகப்பனுக்கு நல்லா தான், தவறு ஒன்றும் இல்லை. ஏன் பிரச்சனை அம்மா அப்பாவுக்கு சில பிரச்சனை வரும்னு சொன்னோம்னா ரிஷப லக்னக்காருக்கு பாதகாதிபதி 9ஆம் இடம். தகப்பனே எதிரியும் போல இருக்கும், தாயும் எதிரிபாக இருக்கும். ரெண்டு பேரும் கொஞ்சம் பரஸ்பரம் இல்லை, ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தருக்கு நல்லா இருக்கும். இது அதனால வேற ஒன்றும் இல்லை. ரிஷப லக்னக்காருக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படின்னா அப்போ கல்யாணம், கல்வி வரும், அம்மா அப்பாவுக்கு இப்படி இருக்கும். அப்போ குழந்தை, பெண் குழந்தை பிறந்தா நல்லது, பெண் குழந்தை பிறந்தா நல்லது. அது வந்து பெருமாள் பேர் வச்சுருப்பாங்க, பெருமாள் பேர் வச்சுருப்பாங்க. பா, பி, ரா, ரி இந்த மாதிரி பேர்கள், சா, சக்கரவர்த்தி, சண்முகம் இந்த மாதிரி பேர்கள் வச்சுருப்பாங்க. ஆக சாரங்கபாணி இந்த மாதிரி பேர்கள் வச்சுருப்பாங்க. அவங்க பொண்ணுக்கும் சரி பையனுக்கும் சரி அந்த மாதிரி. ஆக மனைவி அமையும் திசை அவங்க படிச்சிருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நல்லா இருக்கும், தப்புன்னு இல்லை. அதுக்கடுத்து இவங்க குடியிருக்கிற வீடு வடக்கு அல்லது கிழக்கு வாசல் குடியிருந்தால் நல்லது. வடக்கு அல்லது கிழக்கு வாசல் குடியிருந்தால் நல்லது. தெற்கு வாசல் மேற்கு வாசல் ஒத்து வராது. தொழில் செய்கிற இடம் தெற்கு மேற்கு ஒத்து வரும். தெற்கு மேற்கு ரிஷபலக்கணமே தெற்கு கிழக்கு. தெற்கு மேற்கு இருந்தால் தெற்கு மேற்கும் தொழில்துறைக்குடைய 10 குடியவன் 6 அப்படிங்கிற சனி, சனி மேற்கு திசைக்குரியவன். ஆக லக்னாதிபதி யாருன்னா தெற்கு, சனி வந்து மேற்கு. அப்போ தெற்கு மேற்கு திசையில் இருக்கிற மாதிரி தொழில்துறை நல்லா இருக்கும். அப்போ தொழிலுக்கு போகும்போது கூட மேற்கு முகமாக இருக்கும் ஃபேக்ட்ரி, மேற்கு முகமாக இருக்கிற ஆபீஸ், தெற்கு முகமாக இருக்கிற ஆபீஸ், தெற்கு முகம் உட்காந்து அவங்க பிஸ்னஸ் பேசினாலும் சரி, தொழில்துறை செய்தாலும் சரி, இந்த ரிஷப லக்னக்காருக்கு நல்லா இருக்கும். இதுதான் அந்த தொழில்துறை சம்மந்தப்பட்டது. மனைவி நல்லா இருக்கும், குழந்தை குட்டி நல்லா இருக்கும். வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பேசணும், கண்டிப்பாக முன்னேறுவாங்க அப்படின்னா ஜீவனகாரகன் அப்படின்னு சொல்லி பேசும்போது யாரு அப்படின்னா சனி பகவான். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசும்போது இந்த இதுக்கு வந்து அரியும் சிவனும், இந்த லக்ன மகாலட்சுமி அதாவது பெருமாளுடையது, தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானாதிபதி ஆரஞ்சு சனி, அதை எண்ணெய். ஆக இந்த ஜாதகருக்கு வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி பாருங்க. அரிசி, பால், வெல்லம் இந்த மாதிரி பொருள் வந்து போய் 21 நாள் தொடர்ந்து எந்த கோயில் வேணால் அமாவாசை அல்லது பௌர்ணமி நாளில் 21 அமாவாசை 21 பௌர்ணமி இல்லை அப்படின்னு பேசும்போது 11 பௌர்ணமி 10 அமாவாசை இல்லை 10 பௌர்ணமி 11 பௌர்ணமி அமாவாசை இந்த மாதிரி நாள் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இல்லை 21 நாள் தொடர்ந்து மாலை போட்டு தனக்கு தானே மாலை போட்டு எந்த தீட்டுக்கும் செல்லாமல் முகசவரம் செய்யாமல் மட்டன் முட்டை செய்யாமல் தொடர்ந்து 21 நாள் அம்மன், மாரியம்மன், காளியம்மன், உச்சி காளியம்மன், பத்திரகாளியம்மன் நோன்பு சாட்டி இருக்கும்போது நம்ம எப்படி சுத்தபத்தமாக இருக்கிறோம், அது போல் ஐயப்ப மாலை போட்டிருக்கும்போது எப்படி சுத்தபத்தமாக இருக்கிறோம், அதுபோல் நம்ம சுத்தமாக இருந்து ஒரே வீட்டிலிருந்து நம்ம என்ன இருக்கணும், ஐயப்ப சாமி மாலை ஓட்டமோடு எப்படி இருக்கணுமோ விரதங்கள் அதே போல் இருந்து நம்ம கொண்டு செலுத்தினா நமக்கு பிடித்திருக்கும் பீடைகள் அனைத்தும் விலகும். ஆக இந்த ரிஷபலக்கணத்துக்கு அப்படின்னு சொல்லி பேசும்போது சிறப்பாக வாழக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்து பார்க்கும்போது பெயிண்ட் வந்து என்ன கலர் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசும்போது ஒயிட் கலர் தான் அடிக்கணும். இவங்க வந்து ஒயிட் கலர் அடிக்கணும். அதுக்கடுத்து லைட்டு கிரீன், லைட் கிரீன் இவங்க அடித்தாங்கன்னா வீட்டுக்கு நல்லா இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்து பார்க்கும்போது சின்ன பல்புகள், அதாவது சின்ன பெட் லைட்டில் வந்து சின்ன சின்ன பல்பு, வெள்ளை பல்பு போட்டுக்கலாம். போடும்போது இவங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்க பாதிப்புகள் மாறும். யாருக்கு? இவங்களோட மனைவிக்கு சில பாதிப்புகள் கொடுக்கும். இவங்களோட ரத்தம் வந்து அதிகமாக ஓ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் தான் வரும். இவங்க ரத்தம் வந்து ஓ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் வரும். அதனால் வந்து இவங்களுக்கு வந்து சின்ன பல்பு போடுறது நல்லது. அது வந்து வெள்ளை வெள்ளை கலர் போட்டாங்கன்னா வீட்டுக்கு நல்லா இருக்கும், தப்பு இல்லை. வீட்டில் வந்து வெள்ளை பையன் அடிச்சுக்கோங்க, அல்லது லைட் க்ரீன் அடிச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். வடக்கு வாசல் கிழக்கு வாசல் குடியிருக்க நல்லது. தெற்கு வாசல் மேற்கு வாசல் ஒத்து வராது. குடும்பத்தில் மேன்மடையருக்கு 21 நாள் பச்சரிசி வெல்லம் பால் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு எதுக்கு வேணால் எந்த தெய்வத்துக்கு குலதெய்வத்துக்கு கொடுக்கலாம், சிவனுக்கு கொடுக்கலாம், விநாயகருக்கு கொடுக்கலாம், எந்த கோயிலுக்கு வேணால் நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் மேலே வருவீங்க. மேலே வர சாத்தியம் ரொம்ப ரொம்ப உண்டு என்பது சாஸ்திரம் சொல்லுது. வணக்கம். இந்த எபிசோடை அடுத்து மிதுன லக்னக்காரர்கள் மிதுன ராசிக்காரர் சொல்ல உள்ளேன். இதனை உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு தெரியப்படுத்தவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் என்றும் எனக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் வாடிக்கையாளர்கள் வாழ்க வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.